நண்பர்கள் வணக்கம். இன்னும் விடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு செவல சட்டை தலையீத்து சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஒரு செவல சட்டையில் நல்ல முகலட்சணமான கிடறிங்க, நல்ல கலர்ஃபுல்லான மாடு, ஒரு ரேர் கலரான மாடு அப்படின்னு சொல்லாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல்லு தலையத்துக்கு நல்ல சைஸ் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருவெட்டு மாடாக வரக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கிளிக்கும் டைப்பில் நல்ல முகலட்சணமான மாடும் கூடங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. கண்டிப்பாக கண்ணு போட்ட டைம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துல நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லுங்க. ரெண்டு பல்லு தலையீத்து. இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 8லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக ஒரு 4 4, அதிகபட்சமாக ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாடு அந்த தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் 5 5 வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. உடம்பு ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. செவல சட்டையில் ஒரு தலையீத்து மாடு வேணும், நல்லா கலர்ஃபுல்லான மாடாக, நல்ல முகலட்சணமான மாடாக, பட்ஜெட் விலையில் வேணும், ஒரு 8லேருந்து 10 லிட்டர் கறவை கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 42,500 மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வர்றவங்களுக்கு கண்டிப்பாக விலை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காண பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுவாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King Farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King Farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.